ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி இருபத்தி மூன்றாவது தலைப்பு, மிதத்துக்காகவே மிகைகள். தொடர்ச்சி. நமக்கு என்ன தெரிகிறது? துவைத்த பிரபஞ்சந்தான். ஏகப்பட்ட ரூப வித்தியாசங்கள், குண வித்தியாசங்கள், மற்ற வித்தியாசங்கள் கொண்டதான துவைத்தந்தான் நாம் இருக்கிற நிலை. பலவித ருச்சிகள், பலவித காட்சிகள், பலவித கேள்விகள், கோபம், தாபம், பிரேமை, சாந்தி, உக்ரம், சௌமியம் என்று பலவித உணர்ச்சி வேகங்கள், குண வித்தியாசங்கள், நாமம், ரூபம் இவைதான் நாம் இருக்கிற நிலையில் தெரிவது. நாம் இருக்க வேண்டிய நிலை என்ன? இப்போது நமக்கு தெரியாததாக இனிமேல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், அதுதான் இந்த துவைத தோற்றத்துக்கெல்லாம் ஆதாரமாயிருக்கிற ஒன்றே ஒன்று அத்வைதம் என்று என்னமோ ஒன்று சொல்கிறார்களே அது. அங்கே ருச்சியில்லை, சப்தமில்லை, ரூபமில்லை, நாமமில்லை, குணமில்லை. ஆனால் இதற்கெல்லாம் காரணமானது இருக்கிறது. தெரிந்ததையே தெய்வ சம்பந்தமுள்ளதாக்கி தர வேண்டுமென்றுதான் நைவேத்தியம் ஷட்ரசோபேதம், ஹரிகதையும் பஜனை சத்தமும் உக்ர சௌமிய தேவதைகள், அவற்றுக்கு அனுகுணமான ஹிம்சை அஹிம்சை காரியங்கள். ஆனால் தெரிந்ததோடு மட்டும் நிற்கப்படாது. தெரியாததையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றுதான் பட்டினி, ருச்சி இல்லாத சமாச்சாரம், மௌனம், சத்தமில்லை, நிர்குண பிரம்மம், நாம ரூபமில்லாத சமாச்சாரம், இப்படி இரண்டு எக்ஸ்ட்ரீம்களை சொல்லிவிட்டால் மட்டும் சரிப்பட்டு வராது. இரண்டையும் லிங்க் பண்ணுவதற்கு, இணைப்பதற்கு ஒன்று செய்ய வேண்டும். நாம் வாழ்கிற வாழ்க்கை முறையில் எல்லா ஆஸ்பெக்டும் இந்த லிங்கை ரெஃப்ளெக்ட் பண்ணும்படியாக, இந்த இணைப்பை பிரதிபலிக்கும்படியாக வாழ வேண்டும். இந்த லிங்க் என்ன? அதுதான் மிதமாக இருப்பது. மாடரேஷன் என்கிறார்களே, அது. மிதவாதிகள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். உடனே பூர்ண ஸ்வராஜ்யம் வேண்டுமென்று அவசரப்படக்கூடாது. அதே சமயத்தில் வெள்ளைக்கார ராஜாங்கத்துக்கு இத்தனை ஆதிக்கமும் இருக்கவிடக்கூடாது என்பது அவர்கள் கட்சி. அவர்கள் சொன்னதில் உள்ள நியாயம் இப்போது சுதந்திரம் வந்துவிட்டு நமக்கே தெரிகிறது.
எதிலும் மிகையாக போகாமல் நடுநிலைமையில் இருப்பதுதான் மிதம். மிதம் என்றால் அளக்கப்பட்ட, அளவறிந்த என்று அர்த்தம். மெஷர்டு பிஹேவியர் என்று சொல்லும்போதும் எதிலும் தீவிரமாக பறக்காமல் நிதானமாக கவனமாக செய்வதைத்தானே மெஷர்டு என்பது குறிக்கிறது. மெஷர்டு தான் மிதம். ஜியாமெட்ரி என்கிறோமே, அது ஜியாமிதி என்ற சமஸ்கிருத வார்த்தை தான். ஜியா என்றால் பூமி, மிதி என்றால் மிதம்தான், அதாவது அளக்கிற விதிமுறை. யஜ்ஞத்தில் வேதிகை நிர்மாணம் முதலானதுகளுக்கு பூமியை அளப்பதிலிருந்தே ஜியோமெட்ரி உண்டாயிற்று. க்ஷேத்திரம் என்றாலும் பூமிதான். அதனால்தான் இதற்கு க்ஷேத்திர கணிதம் என்றும் பெயர் இருக்கிறது. செய்கிற காரியம், பேசுகிற பேச்சு, சம்பாதிப்பது, செலவழிப்பது, புத்தியை ஓடவிட்டு நினைப்பது, அலைவது, சாப்பிடுவது, ட்ரெஸ் பண்ணிக்கொள்வது, பொழுதுபோக்கு எல்லாவற்றிலுமே ஒவ்வொன்றிலுமே ஓவராக போய்விடாமல் மனஸ் எதற்கும் வசப்பட்டு விடாதபடி அளவறிந்து மெஷர்டாக வைத்துக்கொள்வதுதான் மிதம். எல்லாவற்றிலும் இப்படி பண்ணுகிற பழக்கம் வந்துவிட்டால் சித்தம் சமநிலையில் பரமசாந்தமாக ஆவதற்கு உதவும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.